கார் பிரியர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வந்த மகேந்திரா நிறுவனத்தின் புதிய எலக்ட்ரிக் கார்கள் பிஇ சிக்ஸ் மற்றும் எக்ஸ்இவி நைன் இ ஆகிய இரண்டு கார்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள மகேந்திரா சிஏஐ ஷோரூமில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்தியாவில் எலக்ட்ரிக் கார்களுக்கு தற்போது வரவேற்பு அதிகரித்து வரும் நிலையில் முன்னணி கார் நிறுவனங்கள் எலக்ட்ரிக் கார்களை சந்தையில் அறிமுகம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான மகேந்திரா நிறுவனமும் அதன் புது புது எலக்ட்ரிக் கார்களை வரிசையாக அறிமுகம் செய்ய தயாராகி வருகிறது. அந்த வரிசையில் பிஇ சிக்ஸ் மற்றும் எக்ஸ்இவி நைன் இ என இரண்டு எலக்ட்ரிக் கார்கள் அறிமுகமாகியுள்ளன. இதற்கான அறிமுக விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள மகேந்திரா சிஏஐ ஷோரூமில் நடைபெற்றது. சிஏஐ மகேந்திரா பொது மேலாளர் சுரேஷ் மற்றும் கிளை மேலாளர் சுதீஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் பாலமுருகன் மற்றும் ரஜினி வரதராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கார்களை அறிமுகம் செய்து வைத்தனர். மகேந்திராவிலிருந்து ஏற்கனவே X U V four hundred electric car விற்பனை செய்யப்பட்டு வந்தாலும் பிஇ சிக்ஸ் மற்றும் எக்ஸ்இவி நைன் இ ஆனது முற்றிலும் வேறுபட்ட எலக்ட்ரிக் கார்களாக தற்போது சந்தையில் அறிமுகமாகியிருப்பதாகவும், இந்த புதிய கார்கள் அழகிய முன்புற தோற்றத்தில் வித்தியாசமானவைகளாகவும் ஸ்டைலிஷாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொது மேலாளர் சதீஷ்குமார், விற்பனை மேலாளர் ஹரிஹரன் உட்பட வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
Good evening. இன்னைக்கு வந்து சிஏஐ மஹேந்திரால வந்து நாங்கள் வந்து electric vehicles of my X E V nine E and B sixty launch பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் two year two two months முன்னாடி வந்து லான்ச் பண்ணி, வேரியஸ் டெஸ்ட்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணி, now it's come for dealer launch. இப்போ வந்து ஒரு இன்னிலிருந்து thirteen next month fourteenth February fourteenth வரைக்கும் ப்ரீ புக்கிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு we will be delivering the car from March, mid of March. இதில் வந்து மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, வேரியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மாடல்லேயே வந்து மூணு வேரியன்ட் இருக்குது. Pack one, pack two, pack three, மூணு வேரியன்ட் இருக்குது. இதில் வந்து right now pack three deliveries are commencing from March. அதுக்கப்புறம் வந்து ஜூன் அண்ட் ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து pack two and pack one deliveries வந்து ஸ்டார்ட் ஆகும். கஸ்டமர் ரெஸ்பான்ஸை பொறுத்த வரைக்கும் we been getting very Good response from the customer side. Plus, not only customer, auto industry, auto enthusiast, இவங்க எல்லாமே வந்து given a positive uh, feedback about this product. இந்த ப்ராடக்ட் வந்து definitely will create a history in the E V segment in Indian market. So we want to capitalize that and enjoy the customer experience. Thank you very much.
மகேந்திராவின் electric origin SUV இன்றைக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி மகேந்திரா சிஇயில் லான்ச் பண்ணியிருக்கோம்.